எல்லாரையும் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பழைய ஷர்ட்டை வச்சு தான் நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஷர்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபேடான ஷர்ட்டு, டேமேஜ் ஆனது. அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டன்லேருந்து 1 இன்ச் கேப் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காமிக்கிற மாதிரி 13 இன்ச் அப்புறம் 14 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. அடியில் இருக்க பீஸ் ரெண்டு பீஸுமே சேர்ந்து கட் ஆகுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் எகைன் இன்னொரு ஃபோல்டு பண்ணுங்க. இதுக்கப்புறம் திரும்பவும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் மடித்ததுக்கப்புறம் கீழே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்வ் மாதிரி இப்படி வரைஞ்சி கொடுங்க. ஒரு சின்ன வளைவாக கொடுத்து ஒரு பக்கம் மட்டும் வளைஞ்சிக்கணும். எப்படின்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே இருந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து அப்படியே கர்வ் மாதிரி அப்படியே வளைச்சி ஒரு கட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒட்டுக்கா அப்படியே கட் பண்ணிடுங்க. அடியில் இருக்க பீஸும் சேர்ந்து கட் ஆகணும். இது ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பழைய பை எடுத்திருக்கேங்க. கிளாத் பேக் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே இப்போ நம்ம கட் பண்ணோம்ல, அதை வந்து இப்படி விரிச்சுக்கோங்க. ரெண்டு பீஸாக விரிச்சுக்கோங்க. இதே மாதிரி இதுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு 2 பீஸ், அதுக்கு 2 பீஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த பீஸ் இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதே மாதிரி 4 பக்கமே அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த துணி அந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த பீஸை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த நம்ம ஒரு பக்கம் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் இன்னொரு பக்கம் வந்து 3 இன்ச் இருக்க மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்கேல் வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. லைன் போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். 2 பீஸ் எடுத்துக்கோங்க. அதாவது மேலே இருக்க பீஸ், அடியில் இருக்க பீஸ், 2 பீஸ் கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு பீஸும் எடுத்துக்கலாம். பக்கத்தில் இன்னொரு அதே மாதிரி 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இதை ஒன்றோட ஒன்று வச்சு இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல சைடு ரெண்டு உள்ளே இருக்க மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம லேஸ் மாதிரி கொடுக்க போகிறோம், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இதை வந்து இப்படி மடித்து மடித்து அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த கிளாத்தோட ஒரு பக்கம் மட்டும் மடித்து தைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃப்ரில் ஃப்ரில்லாக வச்சுக்கணும். அந்த ஃப்ரில் ஃப்ரில்லாக வைக்கிறோம்ல, அந்த பீஸ் வந்து நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஜஸ்ட்டு இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அதை ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். இப்போ இன்னொரு சைடு இதுக்கு மேலே வச்சு நம்ம அட்டாச் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து அதுக்கு ஹேண்டில் ரெடி பண்ணணும். ஹேண்டில் வந்து அட்டாச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், இன்னும் ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து ஷர்ட்டில் வந்து கை போர்ஷன் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து இப்போ ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சுக்கு அளவு வச்சுட்டு காமிக்கிற மாதிரி அதை வந்து லைன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கையில் ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி அளவு எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நமக்கு இது 2 பீஸ் கிடைக்கும் பாருங்கள். இதை கட் பண்ணும்போது கீழே இருக்க பாருங்கள், இதை தனியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதை நம்ம வேறு யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து நம்ம 2 பீஸாக எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பாருங்கள், அதை கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 18 இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஈவனாக வச்சு எக்ஸ்ட்ரா இருக்க போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை ஹேண்டில் மாதிரி தான் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நமக்கு பெரிய பீஸ் கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் காமிக்கிற மாதிரி இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இப்படி ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதாவது நல்ல சைடு உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி திரும்ப எகைன் நல்ல பக்கம் வந்து வெளியே இருக்க மாதிரி திருப்பிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து இந்த ஹேண்டில் வந்து அட்டாச் பண்ணணும். இதை வந்து நான் காமிக்கிற மாதிரி சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த பக்கம் 2.5 இன்ச், அந்த பக்கம் 2.5 இன்ச் மார்க் பண்ணி ஹேண்டிலை வந்து நான் காமிக்கிற மாதிரி அட்டாச் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஹேண்டில் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். சேம் அதே மாதிரி இன்னொரு பீஸையும் அதே மாதிரி சென்டராக பார்த்து மார்க் பண்ணிவிட்டு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஹேண்டிலை வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம பட்டன் போடுவோம்ல, மாட்டுவோம்ல, அந்த இடம் தான் இருக்குது. இன்னொன்றில் வந்து அந்த பட்டன் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. அந்த பட்டன் பீஸை வந்து இப்போ 2 கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கிளாத்தில் மாட்டுற இடம் இருக்கும், இன்னொன்றில் வந்து இந்த பட்டன் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தை வந்து இது கூட வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ரெண்டுமே ஒட்டுக்கா வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அது சரியாக வரலைங்க. அதனால தான் இப்போ உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். தனித்தனியாக இருக்கிற மாதிரி பார்த்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ மற்றதெல்லாம் சேம் தான், அதே மாதிரி ஒட்டுக்கா வச்சுக்கோங்க. நல்ல பக்கம் உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி அந்த பட்டன் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி வெளியே எடுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நல்ல பீஸ் வந்து உள்ளே இருக்கணும். கீழே நம்ம அந்த ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஃப்ரில் ஃப்ரில்லாக வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க. வெளியே தெரியாத மாதிரி வச்சுட்டு, அதாவது ஸ்டிச்சஸில் விழுந்தால் அப்புறம் கோணல் மாணலாக போயிடும். இதையெல்லாம் உள்ளே தள்ளி வச்சுட்டு இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒரு யூ ஷேப்பில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே மட்டும் ஸ்டிச் பண்ணக்கூடாது, மீதி 3 சைட்லேயுமே அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கர்வ் மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிக்கும் போது டபுள் ஸ்டிச் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கேப்பில் பாருங்கள், இது வழியாக இப்போ நல்ல சைடு வந்து வெளியே திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக ஒரு பேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியானது. கரெக்டாக அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் அந்த பழைய சட்டையை மட்டுமே வச்சு நம்ம சூப்பராக ஒரு பேக் ரெடி பண்ணிட்டோம். இந்த பேக்கு வந்து ஜிப்பு எதுவுமே வேண்டாங்க, ரொம்ப நீட்டாக ஈஸியாக பண்ணிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய சட்டை இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சட்டையில் வந்து ஒரு பக்கம் மட்டும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ஒரு கை மட்டும்தான் எடுத்திருக்கோம். இன்னொரு கை வந்து இப்போ பாருங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிற அளவுக்கு அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 15 இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு கர்வ் மாதிரி, ஒரு வளைவு மாதிரி மார்க் பண்ணி அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து கீழே அந்த கை போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டன் போர்ஷன் வந்து கட் பண்ண வேண்டாங்க, அது நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி நல்ல சைடு வந்து உள்ளே திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போ நல்ல சைடு உள்ளே இருக்குது. இது வந்து அதே சட்டையோட ஒரு பாகம் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச்சான ஒரு பாகம் தான் எடுத்திருக்கேன். அது வந்து 10 இன்ச் வர மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்க கிளாத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த வந்து ஒரு பக்கம் மட்டும் மடித்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து தையல் இருக்கும். ஒரு பக்கம் மட்டும் மடித்து ஸ்டிச் பண்ணி இதை வந்து நம்ம குட்டி ஹேண்டிலாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கட் பண்ண அந்த பீஸை நான் சொன்ன மாதிரி இப்படி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த கை போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நல்ல சைடு வந்து உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி மடித்து நான் காமிக்கிற மாதிரி உள்பக்கமாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி இப்படி இருக்கணும். உள்ளே இப்படி வச்சுட்டு இப்போ வெளியே வந்து இப்படி ஃபுல்லாக ஒரு ஓரம் மட்டும் இந்த மாதிரி கர்வ் போர்ஷனுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கை போர்ஷன் இருக்கும். இப்போ இதை வந்து நல்ல சைடு திருப்பிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கை கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி இந்த போர்ஷனை மட்டும் தனியாக கட் பண்ண சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அதோட நல்ல சைடுக்கு மேலே சின்னதாக ஒரு 1 இன்ச் அளவுக்கு லென்த்தாக இருக்க ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி எக்ஸ்ட்ராவாக மேலே ஒரு அரை இன்ச் கீழே ஒரு அரை இன்ச் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு எகைன் இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இன்னொரு பக்கம் ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துடணுங்க. அவ்வளோதான். அந்த வந்து பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை ஸ்டிச் பண்ணுறோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு சின்ன பீஸை இதில் வந்து ஆட் பண்ணுறோம். அவ்வளவுதான். இதை வந்து மடித்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த கை போர்ஷன் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு பக்கம் மட்டும் இப்போ ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது இப்படி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலே வந்து சின்ன பீஸாக இருக்கணும், கீழே வந்து இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் இந்த பக்கமும் அந்த ஓரமும் ரெண்டு ஓரம் மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நமக்கு ஒரு குட்டி மினி pouch மாதிரி இருக்கும் பாருங்கள், குட்டி pouch மாதிரி இருக்கும். இந்த பர்ஸ் வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஏடிஎம் கார்டு, அப்புறம் Aadhaar card, PAN card, ID proof card ஏதாவது வைக்கிறதுனா வச்சுக்கலாம். இல்லை ஏடிஎம் கார்டில் வச்சுக்கலாங்க. டெபிட் கார்டு எல்லா கார்டுமே நம்ம இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கார்டு இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம இதை நீட்டாக சேஃபாக வச்சுக்கலாம். ஒரு பழைய ஷர்ட்டை வச்சு பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு 3 ஐடியா கிடச்சிருக்கு. நம்ம இது நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. அழகான ஒரு hand bag ரெடி பண்ணிட்டோம் அதை வச்சு. அப்புறம் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடையெல்லாம் வந்து இதில் வச்சுக்கலாங்க. கவருக்காக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன தான் கொடையை வச்சுருந்தாலுமே மழைக்காலம் வந்தால் மட்டும்தான் நம்ம எடுப்போம். எப்போது வெயில் காலம்னா எடுப்போம். இல்லைன்னா அது ஃபுல்லாக டஸ்ட்டாகி தான் இருக்கும். இந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு கவர் தைச்சி போட்டிங்கன்னா நீட்டாகவும் இருக்கும், பார்க்குறக்கு டஸ்ட்டும் சேராது. அப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்களா ஒரு ஷர்ட்டை வச்சு எப்படி நமக்கு ஒரு 3 விதமாக யூஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்னு பார்த்தோம். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்களும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.